அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனி இந்த பழனியில் தற்போது வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க ஆனால் அதை காட்டிலும் மழை வெள்ளம் அப்படிங்கிறது பழனியில் புகுந்திருக்கு அப்படின்னு இப்போது ரொம்பவே வைரலாக ஒரு வீடியோ காட்சி போயிட்டுருக்கு அதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பொதுவாகவே பழனிக்கு போனோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட இந்த பழனியில் தற்போது மழை வெள்ளம் ஓடக்கூடிய இந்த காட்சியை தான் பார்க்குறோம் அதாவது பழனி பழனியுடைய இந்த படிக்கட்டுகளில் மழைநீர் அருவி போல போகிறது இது ஒரு பார்ப்பதற்கு அருவி மாதிரியே இருக்கு அப்படின்னு இந்த வெள்ளம் இப்ப ரொம்ப ரொம்ப வைரலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மழைநீர் இப்போது தமிழகமெங்கும் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிந்திருக்குங்க அதனால இப்படியான மழை வந்திருக்கு இந்த காட்சி அப்படிங்கிறது பக்தர்களிடையே ரொம்பவே வியப்பை ஏற்படுத்தி ஒரு காட்சியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் நிறைய இடங்கள்ல பக்தர்கள் ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க அந்த வகையில நிறைய மழை பொழிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது நீங்க இப்போ சமீபத்தில் பழனிக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உங்களுக்கு பழனி மலை தண்டாயுத பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பழனி ஆண்டவருக்கு அரோகரா பழனி தண்டாயுதபாணிக்கு பாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நீங்க மேஷராசிக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம பழனி ஆண்டவரை சென்று வழிபட்டுட்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது ஒரு திருப்பங்கள் நடக்கும் சாதாரணமாகவே இந்த பழனிமலை முருகப்பெருமான் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போகும் அப்படின்னு சொல்கிற வகையில் தினந்தோறும் ஏராளமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனிமலை ஆண்டவரை சென்று வழிபட்டுட்டு தான் வராங்க ஆனால் குறிப்பிட்டு இந்த ஒரு வார காலத்துக்குள்ள அதிகப்படியான கனமழை நம்ம தமிழகம் எங்கும் பொழுதுருக்கு அதனால் மக்கள் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மழையையும் பொருட்படுத்தாமல் நிறைய கோவில்களுக்கு பக்தர்கள் சென்று வழிபட்டு வரக்கூடியது ரொம்ப சிறப்பானது அந்த வகையில் தான் இந்த பழனிமலை ஆண்டவரை பற்றி நம்ம இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம் தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து வந்தது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் ஆனால் இந்த நிலையில தான் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தற்போது இந்த ஒரு வாரமாகவே பலத்த மழை பெய்து வருது அப்படின்னு சொல்லலாம் இந்த நிலையில் பழனி பகுதிகளில் வெள்ளிக்கிழமை சாரல் மழை பெய்தது இதைத் தொடர்ந்து சனிக்கிழமை மாலை சுமார் ரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ந்தது இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தாங்க பழனி மட்டும் இல்லாமல் ஆயக்குடி நெய்காரப்பட்ட ி பாலசமுத்திரம் கீரனூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் பலத்த மழை பெய்ததால விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தாங்க இந்த மழையால விவசாய கிணறுகளுக்கும் அணைகளுக்கும் நீர்வரத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம் இதன் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு அபாயம் நீங்கி இருக்கு இதனிடையே சனிக்கிழமை பெய்த கனமழையால் கழிவுநீர் கால்வாய்கள் அடைப்பு ஏற்பட்டு சாலைகளில் மழைநீருடன் கழிவு நீர் ஓடியது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான நிலையை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம் இப்போ வைகாசி விசாகம் வந்தது இந்த விசாகத்தப்ப கூட இந்த மழையால் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த முருகப்பெருமான் மேல வைத்திருக்கக்கூடிய பக்தியால விசாகம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா அறுபடை வீடுகள்லேயும் ரொம்ப நல்லபடியா நடந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் வெகு விமரிசையாக நடந்திருக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருச்செந்தூர் பழனி திருத்தணி இது போன்ற அறுபடை வீடுகள் மட்டும் இல்ல சாதாரணமான முருகப்பெருமானுடைய கோவில்களில் கூட இந்த மலையும் பொருட்படுத்தாமல் வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் நீங்க பழனிமலைக்கு மலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அந்த அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திர நாளக்கி அவதரித்ததாக ஆன்மீக வரலாறுகள்லாம் சொல்லுது இந்த நாளில் வைகாசி விசாக திருவிழாவை அனைத்து முருகன் கோவில்கள்லேயும் கொண்டாடுவாங்க மூன்றாம் படை வீடான பழனியில் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பாக விமர்சையாக நடந்து வரும் இந்த ஆண்டு திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது உபகோவிலான பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோடு இந்த வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக தொடங்கி நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு இந்த எப்படி சஷ்டி திரு திருநாள் சஷ்டி விழா இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோமோ அதே போல் அரோகரா கோஷம் எழுப்பி இந்த வைகாசி விசாக நாள்லேயும் பக்தர்கள் வழிபட்டிருக்காங்க குறிப்பிட்டு விநாயகருக்கான பூஜை கொடிமரம் கொடி மண்டபத்துக்கு பூஜை இவையெல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்தது அரோகரா கோஷம் விண்ணை புலக்கும் அளவிற்கு பக்தர்கள் சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் தினசரி காலையில் தந்தப்பள்ளை இரவில் தங்க மயில் வெள்ளி காமதேன யானை குதிரை தங்க குதிரை போன்ற வாகனத்திலும் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை எழுந்தருளி வீதி வளம் வருவது இப்படியெல்லாம் ரொம்ப சிறப்பா இந்த பழனியிலையும் வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு தேரோட்டமும் நடைபெற்றிருக்கு விழாவை ஒட்டி பத்து நாட்களும் பெரிய நாயகி அம்மன் கோவில் மா மாலை ஆறு முப்பது மணிக்கு மங்கள இசை பக்தி சொற்பொழிவு இன்னிசை நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் நடந்திருக்கு விழாவிற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அறுபடை வீடுகளுக்கு சென்றிருக்கீங்க அல்லது இந்த படை வீட்டுக்கு நான் போயிருக்கேன் ஆனால் இந்த அறுபடை வீடுகளில் ஒரு கோவிலுக்கு மட்டும் என்னால் போகவே முடியல இந்த கோவிலுக்கு நான் போகணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த கோவில் பற்றி ஆசை இருக்கோ அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் எத்தனையோ முருகப்பெருமானுடைய கோவில்கள் இருக்குங்க ஆனாலும் குறிப்பிட்டு இந்த மலை மீது குடிக்கொண்டிருக்கக்கூடிய பழனி தண்டாயுத பாணி அப்படி பார்க்கும்போது அவர் தனி சிறப்போடு தான் விளங்குறாரு அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான இந்த பழனிமலை தோன்றியது பற்றியும் இந்த பழனிமலை பற்றியும் நிறைய புராணங்கள் வழியாக கதைகளை நாம் கேட்டிருப்போம் இன்றைக்கும் ஏராளமான பக்தர்களுடைய கூட்டம் இந்த கோவிலுக்கு வரக்கூடியதை அதிகரித்து கொண்டே தான் இருக்காங்களோ ஒளிந்து ஆனால் இந்த கோவிலுக்கு கூட்டம் கம்மியாக வருது அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க பழனிமலைக்கு மலைக்கு சென்று வந்தோம் அப்படின்னாலே போதும் நமக்கு இருக்கக்கூடிய எல்லாம் நீங்கியது செவ்வாய் தோஷமாகட்டும் ராகு தோஷமாகட்டும் எல்லா தோஷமும் நீங்கியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பழனிமலை முருகன் கோவிலுடைய அருளாசி நமக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் முருகப்பெருமானுடைய அருளால் நாம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த முருகப்பெருமானை நம்மை அழைப்பாரு அப்படின்னு சொல்லலாம் ஒரு சமயம் கைலாயத்தில் பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரியும் சந்திரகிரி என ரெண்டு பிரிவாக இருந்தனவா இறைவன் இந்த ரெண்டு மலைகளையும் அகத்தியருக்கு தந்தாரா மேலும் தனக்களித்த இரு மலைகளையும் பொதிகைக்கு கொண்டு வருமாறு அகத்தியர் பெருமான் இடும்பனுக்கு கட்டளை இட்டிருக்காரு கொன்று கொண்டு போனாரா மேலும் இவ்வாறு சிவகிரியும் சக்திகிரியும் அவர் தூக்கி போகும்போது களைத்து களைத்து இப்போது பழனி மலையும் இடும்பன் மலையும் இருந்த இடம் அவற்றை அஹ் வைத்தாங்களாம் முருக பெருமான் அருளால இவை ரெண்டுமே அந்த இடங்களிலேயே பொருந்திவிட்டதா மீண்டும் அவற்றை தூக்க முற்பட்ட போது இடுமனால அவற்றை தூக்கவே முடியல நகர்த்த கூட முடியலையா இந்த நிலையில குமர பெருமான் அம்மை அப்பன் தனக்கு ஞான பழத்தை தராமையால சினம் கொண்டு சிவகிரி மலை மீது எழுந்திரளினாங்களாம் பால குமரன் குராமரத்தின் அடியில தோன்றினாராம் இது கண்ட இடுமரசன் தன்னால மலைகளை மீண்டும் தூக்கிட இயலவில்லையே அப்படின்னு குமரனே காரணம் அப்படின்னு எண்ணி கடும் கோபம் கொண்டாங்களாம் அதை எதிர்த்து போரிடவும் துவங்கி இருக்காங்க மேலும் கடவுளுக்கும் அசுரருக்கும் கடும் போர் நடந்திருக்கு முடிவுல அசுரன் குமர வதைக்கப்பட்டாரா தன்னுடைய கணவன் உயிர் வருந்திய இடுமன் மனைவியான இடும்பி குமர கடவுளிடம் தன்னுடைய மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு வேண்ட அவரும் உயிர் குமரபெருமானிடம் இரு வரங்களை கேட்டாரா அதாவது அவை முருகப்பெருமானுடைய சன்னதியில் இருக்க தனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படிங்கிறதும் இரண்டு மலைகளையும் தூக்கி வந்தது போன்ற இந்த தளத்திற்கு பக்தர்கள் இரு காவலி வரும்போது அவர் தன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம் இடும்பனுடைய இந்த வேண்டுதலின்படி பெருமானும் வரங்களை தந்தருளினார் அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி இடும்பன் இந்த பழனிமலைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சுவாரஸ்யமான கதையாகவே சொல்லப்படுது பழனியில் இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி சிலையை போகர் செய்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க அதுவே மிக பெரும் அதிசயம் மிக ஆச்சரியம் எப்படிப்பட்ட தீராத நோயையும் தீர்த்து வைக்கக்கூடியது இந்த நவபாஷான சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் நிறைய பேருக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம் அதாவது அந்த முருகப்பெருமான் மீது சந்தனம் வைத்து அந்த சந்தனத்தை எடுத்து மற்றவங்க கிட்ட கொடுப்பாங்க அந்த சந்தனமானது நாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்க வல்லது ஒரு அருமருந்தாக மிகப்பெரும் அதிசயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க அந்த வகையில பழனிமலையில் இப்படி முருகப்பெருமான் குடிக்கொண்டிருந்து நம்மை காத்து வரார்